அனைவருக்கும் வணக்கங்க. இப்போ நம்ம மாடியில வந்து பல விதமான கீரைகள் வந்து நம்ம வளர்த்துட்டு இருக்கோம். அதில் ஒன்று வந்து இந்த சிவப்பு பொன்னாங்கண்ணிங்க. இந்த பாருங்க, நல்லா வராங்க. இப்போ இந்த மாதிரி மேலே இருக்கிறத நம்ம உடச்சிக்கிட்டே வந்துடலாங்க. இப்படி பறிச்சுக்கிட்டே இப்படி இப்படி பறிச்சிடணுங்க. பறிச்சுக்கிட்டு வந்தாலே நம்மளுக்கு கீரை கிடைக்குங்க. இதை வந்து நம்ம பொரியலும் பண்ணலாம். அதை பாருங்க, இதை இப்படி கிளைங்களை கிள்ளி கிள்ளி வச்சுட்டாலே வந்துருங்க. அவ்வளவு நல்லதுங்க இது. இதுலயும் வச்சிருக்கேன் பாருங்க. இது கொஞ்சம் பெருசா வந்திருக்காங்க. இது கொஞ்சம் இப்படி கிளைகளை உடைச்சி வச்சாலே போதும். இல்லை இந்த மாதிரி குட்டி குட்டி பூக்கள் வந்து வரும். இது வந்து நம்ம சூப் வச்சு குடிச்சா, ஒரு 40 நாள் சூப் வச்சு குடிச்சா கண்ணில் உள்ள பிரச்சனையெல்லாம் தீந்துருங்க. கண் பார்வை தெளிவு பெறும். உடம்பும் வந்து அப்படியே பொன் போல மாறும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு தான் இது பொன்னாங்கண்ணின்னு பேரு. இளமையாக வச்சுக்கிறதுக்கு இதை தொடர்ந்து 40 நாள் சாப்பிட்லாங்க. அனைவருக்கும் மிக்க நன்றிங்க.